அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். எடுத்துச் சொல்வதே உமது கடமை, விசாரிப்பது நம்மை சேர்ந்தது. திருக்குர்ஆன் அர்-ரஅத் பதிமூன்றாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்களில் ஈடுபடுபவர்களை பார்த்து கவலைப்பட்டு அவர்களுக்கு சத்திய இஸ்லாத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் அழைப்பு பணியில் ஈடுபடக்கூடிய பலருக்கு அவர்களிடம் மாற்றம் ஏற்படவில்லை என்றால் மன நோகுதல் ஏற்படுவதை நடைமுறையில் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, சொல்லுவது மட்டும்தான் நம்முடைய வேலை. சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் மாற்றத்தை உண்டாக்குதல் என்பது அல்லாஹுவின் பொறுப்பு. அவ்வாறு அவர்கள் மாறவில்லை என்றால் அது குறித்து மறுமையில் அவன் அவர்களை விசாரித்துக் கொள்வான். இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு தாவா களத்தில் ஈடுபட்டால் தேவையற்ற மனக்கவலைக்கு நாம் ஆளாக மாட்டோம் என்பதை உணர்த்தும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. அழைப்பு பணியில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொருவரும் இவ்வசனம் சொல்லக்கூடிய பாடத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.